நண்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது நினைத்தவர்களை வசியம் செய்வது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை தான். ஒரு சின்ன ஒரு எளிய வகையான தாந்திரீக விஷயம் தான் பார்க்க போகிறோம். இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து தேவையாக இருக்குது. அதனால் வந்து நிறைய ஒரு கருத்து வேறுபாடுகளாலையும் வீட்டில் சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி விஷயங்களால் வந்து பிரிஞ்சிருக்காங்க. ஒரு சிலவங்களுக்கு எதிரிகள் தொல்லைகள் இருக்கலாம், அவங்கள வந்து வசியப்படுத்தலாம். அதே போல் நண்பர்கள் வந்து பிரிந்து இருக்கலாம், அவங்கள வந்து வசப்படுத்தலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நன்மையான காரியங்களுக்காக மட்டும் செஞ்சால் இந்த விஷயங்கள் நடக்குமே தவிர வேற ஏதாவது கெட்ட எண்ணத்தோடு ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது நமக்குள்ளேயே அந்த குற்ற உணர்வு வந்து நம்மளே அது பாதிப்புக்குள்ளாகிறோம். அதனால் வந்து நன்மையான காரியங்களுக்காக மட்டுமே செய்யுங்க. இது ரொம்ப எளிய வகையான முறை, ஈஸியாக நடக்கும், நூறு சதவிகிதம் இது வேலை செய்யும். அதனால் வந்து இது செய்ய வேண்டிய முறை எப்படி அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். இது செய்ய வேண்டிய நாள் வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு சரியாக செய்யணும். அப்போ இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொன்னால், அம்மன் கோவிலில் உள்ள குங்குமம், அம்மன் கோயிலில் உள்ள குங்குமம், இது எல்லாமே சனிக்கிழமை தான் நீங்கள் தயார்படுத்தணும். பொருள் வாங்குறது சனிக்கிழமை பொருள் வாங்கணும், குங்குமம் வாங்குறது சனிக்கிழமை குங்குமம் வாங்கணும், சிகப்பு துணி வாங்குறது இது அந்த சனிக்கிழமை தான் வாங்கணும். பேப்பரு பென்னு எல்லாமே சனிக்கிழமை தயார் பண்ணணும் நீங்கள். அப்போ அம்மன் கோயிலில் உள்ள குங்குமம் சனிக்கிழமை காலையில் திறக்காது, இல்லை எனக்கு சாயங்காலம் தான் கோயில் திறக்கும் அப்படி சொன்னீங்கன்னு சொன்னால் அதுக்கு முந்தைய சனிக்கிழமைகளில் அந்த பொருட்களை வாங்கி வச்சுக்கணும். ஏலக்காய் சனிக்கிழமை, அன்றைய சனிக்கிழமை, அந்த வாரம் சனிக்கிழமையில் வாங்கலாம், இல்லை அதுக்கு முந்தைய வாரம் சனிக்கிழமைகளில் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏலக்காய் வாங்கும்போது ஏழு ஏலக்காய் தான் தேவை. நீங்கள் ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராம் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது வாங்கும்போது சனிக்கிழமை தான் வாங்கணும். அதே அதில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு சொன்னால், காலையிலே கடை வந்து கிழக்கு நோக்கி பார்த்த கடையாக இருக்கணும். கிழக்கு நோக்கி பார்த்தனா கிழக்கு நோக்கி பார்த்த கடையாக இருக்கணும். நாம் மேற்கு நோக்கின்னு பா ஜாமான் வாங்குற மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்ட கடையில் அதிகாலையில் நீங்கள் வந்து முதல் ஆளாக போய் ஏலக்காய் வாங்கினீங்கன்னா அந்த ஏலக்காய் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தாந்திரிகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே முதல் போனியில் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் ஆளாக போய் அந்த வியாபாரத்தை பண்ணணும். இந்த மாதிரி ஏலக்காய் அந்த மாதிரி வாங்கிங்க. சிகப்பு துணியும் அதை போலவே வாங்கிடுங்க. அதே போல் ஒரு சிறிய துண்டு பேப்பர், அதே போல் சிகப்பு இங்கு சிகப்பு இங்கு பேனா, அவ்வளோதான். இவ்வளோ சனிக்கிழமை நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது, சனிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடியே நீங்கள் வந்து குளித்து எல்லாம் சுத்தபத்தமாக இருந்துட்டு அதுக்கு முன்னே நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. இந்த இந்த பரி இது தாந்திரிகம்லாம் பண்ணி முடித்த பிறகு தான் நீங்கள் வந்து சாப்பிடணும். என்றைக்குமே வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் மந்திரம் சொல்கிறது, வெறும் வயிற்றுலேயே நீங்கள் தாந்திரிக விஷயங்கள்லாம் பண்ணும்போது மனம் வந்து ஒன்றுபடும். காதுலாம் அப்படியே அடைச்சி போயிருக்கும். சில நேரம் பசியில் கூட காது அடைக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. அதனால் அந்த சமயத்தில் நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. சனிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு விளக்கேற்றி வச்சுக்கிங்க, ஒரு அகல் விளக்கு, அதே போல் ரெண்டு ஊதுபத்தி வச்சுக்கிங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. அதுக்கு பிறகு நீங்கள் எடுக்க வேண்டியது என்னென்னு சொன்னால், ஒரு வாழை இலை எண்ணெய் விரித்து வச்சுக்கிங்க. வாழை இலை விரித்து வச்சுட்டு அதில் ஒரு ஏழு ஏலக்காய் மட்டும் நல்ல ஏலக்காய் எடுத்து அதில் வைங்க. அதுக்கு பிறகு ஒரு சிகப்பு துணி எடுத்து வச்சுங்க. சிகப்பு துணியில் ஏழு ஏலக்காயை வைங்க. அதில் வந்து அம்மன் கோவில் குங்குமம் கொஞ்சம் போல் எடுத்து வைங்க. அதுக்கு பிறகு அந்த பேப்பரில் வந்து யார் வந்து வசமாகணுமோ அதை வந்து இந்த மந்திரத்தோடு சேர்த்து எழுதணும். அதாவது ஓம் நமோ காமதேவாய இன்னார் மகன் இன்னார் என் வசம் அல்ல மம வசம் வசிய குரு குரு சுவாஹா, இந்த மாதிரி எழுதணும். அதாவது ஓம் நமோ காமதேவாய, ஒருத்தருடைய பேர், அம்மா பேரும் அந்த பையனுடைய பேரும் போட்டு மம வசம், என் வசம்னா இது. நீங்கள் மற்றவங்களுக்காக செய்கிறதா இருந்தால் இன்னார் மகன் இன்னார் வசம் வசிய குரு குரு சுவாஹா, இந்த மந்திரத்தை நீங்கள் அந்த பேப்பரில் எழுதி அதில் வந்து ஃபோட்டோ கிடைச்சா கூட இருவருடைய ஃபோட்டோ கூட அந்த பேப்பரில் ஒட்டி வச்சு அதை மடித்து நீங்கள் என்ன பண்ணணும், அந்த சிகப்பு துணிக்குள்ளே வச்சுக்கணும். சிகப்பு துணிக்குள்ளே வச்சு அந்த சிகப்பு துணியை நீங்கள் வந்து அதை பொதிஞ்சி நீங்கள் வந்து ஒரு சிகப்பு நூலால் கூட கட்டி வச்சுக்கலாம். கட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது, ஊதுபத்தியும் எரிய வச்சிருக்கணும். செய்ய வேண்டியது இதே மந்திரத்தை கிழக்கு நோக்கி அமர்ந்திருந்து ஓம் நமோ காமதேவாய இன்னார் மகன் இன்னார் மமவசம் வசிய குரு குரு சுவாஹா, இந்த மந்திரத்தை சரியாக முப்பத்தாறு தடவை சொல்லி ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் அந்த முடிச்சு இருக்கு இல்லையா, அந்த சிகப்பு துணிக்குள்ள இந்த பொருட்கள்லாம் வச்சுருக்கீங்க. அம்மன் கோயில் குங்குமம், ஏழு ஏலக்காய், பேப்பரில் எழுதுன பே அந்த பேனாவால் எழுதுன பேப்பர், இந்த மூணையும் சுருட்டி வச்சு அதை என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அந்த அந்த சிகப்பு துணியை கட்டி வச்சுருக்கீங்க, அதில் வந்து ஊதணும். ஒரு தடவை மந்திரம் சொல்லிக்கிட்டு ஒரு தடவை பூனி வாயால் ஊதணும். இப்படி முப்பத்தாறு முறை இந்த மாதிரி ஊதுனீங்கன்னு சொன்னால், அதை முப்பத்தாறு முறை ஊதிக்கிட்டு அதே அந்த பூஜை முடித்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், நேராக பக்கத்தில் எங்கேயாவது மருதாணி செடி இருக்கானே அதையும் முன்கூட்டியே நீங்கள் தேர்வு செஞ்சு வச்சுருக்கணும். மருதாணி செடி எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அந்த மருதாணி செடி அடியில் வந்து வேர்பகுதி இருக்குல்லையே, அது பக்கத்தில் லேசாக பள்ளம் தோண்டிக்கிட்டு அதில் கொண்டு நீங்கள் அந்த பொருளை கொண்டு அந்த சிகப்பு துணியில் கட்டி வச்ச பொருளை கொண்டு புதைச்சி வச்சுட்டு வந்தாலே போதும். புதைச்சி வச்சுட்டு வந்து அதுக்கு பிறகு அது பக்கத்தில் மட்டும் ஒரு ஊதுபத்தி மட்டும் கொளுத்தி வச்சுட்டு வாங்க. அது உங்கள் வீட்டில் மருதாணி செடி இருந்தால் ரொம்ப சிறப்பு, ஒன்றும் பிரச்சனை சந்தேகங்கள் வராது. மற்ற இடங்களில் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும், இப்படி புதைச்சி வச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உடனடியாக அதுக்கான தீர்வுகள் கிடைக்கும். ஒரு ரெண்டு மூணு நாட்கள்லேயே உங்களுக்கு வந்து யாரை நீங்கள் தேடி இது பண்ணுறீங்களோ, இந்த தந்திரம் பண்ணியிருக்கீங்களோ அந்த நபர் உங்களுக்கு வந்து தொலைபேசி மூலமாகவோ நேரடியாகவோ அழைப்பு விடுப்பார். உங்களை தேடி வர வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதாவது அவரால் இருக்க முடியாது, ஏதோ ஒரு விஷயம் அவங்கள வந்து தூண்டிக்கிட்டே இருக்கும். சரி போனோம், நம்ம தப்பு செஞ்சிட்டோம் அப்படி தன்னுடைய தவறை உணர்ந்து உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு மூணு நாளையிலேருந்து ஆறு நாள் அல்ல, ஒரு சனி ஒரு சனிக்கிழமையிலேருந்து அடுத்த சனிக்கிழமைக்குள்ளே இந்த விஷயங்கள் நடக்கும். அதனால் இந்த விஷயம் வந்து இதில் எதுவும் சந்தேகங்கள் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த மந்திரம் வந்து ஓம் நமோ காமதேவாய, அதில் பெயர் சேர்த்துக்கணும். இன்னாருடைய மகன் இன்னார், இன்னாருடைய மகன் இன்னார் வசம் குரு குரு சுவாஹா அப்படிங்கிற மந்திரத்தை தான் முப்பத்தாறு முறை சொல்லணும். இந்த இதில் ஒவ்வொரு தடவை சொல்லும்போது ஒவ்வொரு தடவை ஊதணும், வாயால் ஊதணும். ஊதி சொன்னீங்கன்னு சொன்னால் இந்த காரியம் வந்து நல்ல விதமாக நடக்கும். எல்லாரும் நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இது ஒரு நல்ல ப பயனுள்ள தகவல்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.